சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவம் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது. ஆனால் அதை ஏதாவது ஒரு இடத்திலாவது பதிவு செய்ய வேண்டும். இப்பொழுது அது நினைவுக்கு வந்ததால் அந்த விஷயத்தை பதிவு செய்கிறேன். நாடாளுமன்றத்தில் இந்த கூட்டத்தொடரில் 2 பேர் நாடாளுமன்றத்தை அத்துமீறி உள்ளே குதித்து விட்டார்கள். உள்ளே குதித்தவுடன் நாட்டுக்கு வெளியில் வந்த முதல் செய்தி எப்படி காந்தியடிகள் சுடப்பட்ட பொழுது வந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், காந்தி சுடப்பட்டார் ஒரு இந்து மதவெறியனால் என்ற ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், முதல்ல செய்தி அதுதான். அது மவுண்ட் பேட்டன் அப்படி சொல்லுன்னு சொன்னதாகத்தான் சொல்றாங்க. அதுதான் உண்மை அதுதான். ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டை இப்படி சொல்லுவார், காந்தி சுடப்பட்டார் மட்டும் சொல்லாத, காந்தி சுடப்பட்டார் ஒரு இந்து மதவெறியனால் அப்படின்னு சொன்னதை போல நாடாளுமன்றத்தில் ஒரு அத்துமீறி உள்ளே நுழைந்து விட்டார் என்ற செய்தி வரல. ஃபர்ஸ்ட் நாடாளுமன்றத்தில் அத்துமீறி 2 பேர் உள்ளே நுழைந்து விட்டார்கள், அவர்களுக்கு அனுமதி சீட்டு கொடுத்தது பாஜக எம்பி என்ற செய்தியோட தான் அந்த செய்தி இந்தியாவுக்கு வெளியில் வந்துச்சு. அது அந்த ஸ்டேட்மெண்ட்டோட வந்தது. அதை செய்தது உங்களுக்கு தெரியும். நாங்கள்லாம் அவர் அந்த 2 பேர் உள்ள குதிச்சுட்டாங்க. குதிச்ச பிறகு அவங்கள ஓடி பிடிச்சு ஒரு தள்ளுமுள்ளாகி அவரை கொண்டு போய் காவலர்கள், அவை காவலர்கள் வந்து பிடித்து மேலே செக்ரட்டரி ஜெனரலுடைய அறையில போய் ஒப்படைக்கிறதுக்காக அவரை இழுத்துட்டு போற பொழுது ஒரு எம்பி வேகமா ஓடி வந்து அவர் பையில இருந்த அந்த பாஸை எடுத்தார். முதல்ல நான்லாம் இந்த பரபரப்புல பிடிச்சிக்கிறப்ப இவர் மட்டும் ஏன் என்ன பண்றாரு அப்படின்னு யோசிக்கிறேன். வேணா போய் அவன் பையில இருக்கிற பாஸை எடுத்து விரிச்சு வச்சு பார்த்துட்டு பார்க்கிற பொழுது அந்த முகம் அவ்வளவு இதாக இருந்தது. அவர் தான் போட்டோ எடுத்து அவருடைய செல்போன்ல அந்த பாஸை போட்டோ எடுத்து ஃபர்ஸ்ட் உலகத்துக்கு அறிவிச்சார். இந்த பாஸை கொடுத்தது ஒரு பிஜேபி எம்பின்னு. அந்த வேலையை செய்தது ஒரு இஸ்லாமிய சமூகத்திலிருந்து வந்த டேனிஷ் அலி என்ற எம்பி. ஏன் இதை பண்றீங்க? எனக்கு தெரியல என்ன பண்ணிருக்கேன்னா சொன்னா, இதை செய்யாட்டினா அடுத்த நிமிஷம் இதை மொத்தத்தை நம்ம மேல போட்டுருவாங்க அப்படின்னு. இது வரைக்கும் அந்த செய்தி யார் மூலமாக வெளியில் வந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. தான் முதல் முறையாக வெளியில் சொல்லி அதை பார்த்த ஒரே சாட்சி, பதிவு செய்கிற ஒரே சாட்சி நான் மட்டுமா தான் அந்த இடத்துல இருந்தேன். இந்த டேனிஷ் அலியை தான் போன கூட்டத்தொடரில் அவ்வளவு மோசமாக இஸ்லாமிய வசை சொற்களை எல்லாம் சொல்லி வந்து பாஜக எம்பி ரமேஷ் பிதுரி பேசியது. அந்த டேனிஷ் அலியுடைய தவிப்பும் அந்த சொல்லும் வெளியில வந்துட்டு முதன் முதலில் உள்ள 2 பேர் குதிச்சவனுக்கு பாஸ் கொடுத்தது பாஜக எம்பின்னு தூக்கி போட்டான். அது அதாவது அந்த ஒற்றை வரிக்கு பின்னால் எவ்வளவு பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பது. அந்த பாஸ் உண்மையிலே எடுத்து வெளியில் அனுப்பப்படவில்லை என்றால் மொத்த வரலாறும் கதையுமே வேறொன்றாக மாறியிருக்கும். இங்கே மிகப்பெரிய பிரச்சனையே கதைகளை வரலாற்றை கையாளுவதுதான் இன்றைய அரசியல்.